Bihar சட்டப்பேரவைக்கு அடுத்த மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள முதல்கட்ட தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை திரும்பப் பெற நாளை கடைசி நாளாகும். பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தல் அடுத்த மாதம் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் 2 கட்டங்களாக நடைபெறுகிறது. முதல் கட்டமாக 121 தொகுதிகளுக்கு நவம்பர் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலில் போட்டியிட மனு தாக்கல் செய்தவர்களின் வேட்பு மனுக்கள் பரிசீலனை நடைபெறுகிறது. மனுக்களை திரும்பப் பெற நாளை கடைசி நாளாகும். மொத்தமுள்ள 243 சட்டமன்ற தொகுதிகளில் எஞ்சியுள்ள 122 தொகுதிகளில் இரண்டாம் கட்டமாக அடுத்த மாதம் 11ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும். இரண்டு கட்டங்களிலும் பதிவான வாக்குகள் நவம்பர் 14ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகும். இந்தியா அனுப்பிய சந்திரயான் 2 விண்கலம் முதல் முறையாக நிலவின் மீதான சூரிய ஒளிக்கற்றை வெளியேற்ற நிகழ்வை பூமிக்கு அனுப்பியுள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 20ஆம் தேதி சந்திரயான் 2 விண்கலம் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது. நிலவின் வெளிப்புற பகுதியில் உள்ள தகவல்களை சந்திரயான் 2 அனுப்பியதன் மூலம் விண்வெளியில் நிலவும் வானிலை தாக்கம் குறித்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக பெங்களூருவில் உள்ள இஸ்ரோ கட்டுப்பாட்டு மையம் தெரிவித்துள்ளது. விக்ரம் லேண்டர் கருவியுடன் தகவல் தொடர்பை சந்திரயான் 2 இழந்த போதிலும் தற்போது சூரிய ஒளிக்கற்றை வெளியேற்றும் நிகழ்வு கிடைக்கப்பெற்றிருப்பதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்த நன்னாளில் அனைவரும் உடல் நலத்தோடும் இன்பம் பெருகி அனைவரது இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சி பெருகட்டும் என்றும், தமிழ்நாட்டில் மக்களின் துயரங்களுக்கு தீர்வு ஏற்படவும், வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு மக்கள் விரும்பும் நல்லாட்சி மலர்ந்திடவும் பிரார்த்திப்போம் என்றும் எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் வெளியிட்டுள்ள தீபாவளி வாழ்த்துச் செய்தியில், மக்களிடையே ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் பலப்படுத்தும் இந்த நாள் அனைவரின் வாழ்விலும் ஒளிமயமான எதிர்காலத்தை மகிழ்ச்சியை கொண்டு வருவதாக அமையட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் உற்பத்தி செய்யும் பரிசு பொருட்களை வாங்கி இந்த தீபாவளியை கொண்டாடுவதுடன் பாதுகாப்பாக சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படாத வகையில் கொண்டாடி மகிழ்வோம் என்றும் தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தமது வாழ்த்துச் செய்தியில், இருளை நீக்கி ஒளியை ஏற்றிடும் தினமாகவும் தீமைகள் அகன்று நன்மைகள் பெருகும் நாளாகவும் இந்த திருநாள் விளங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த இனிய நாளில் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் வகையில் இல்லங்களில் தீபங்களை ஏற்றி வைத்தும் புத்தாடைகளை அணிந்தும் உற்றார் உறவினர்களுடன் பட்டாசுகளை வெடித்தும் இனிப்புகளை பகிர்ந்து உண்டும் பண்டிகையை கொண்டாடி மகிழ்வதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்நாளில் அனைவரின் வாழ்விலும் வளமும் நலமும் பெருகட்டும். எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரின் வழியில் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக எடப்பாடி பழனிசாமி அதில் கூறியுள்ளார்.
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையின் பிறந்தநாளை ஒட்டி அவருடைய புகழை போற்றி வணங்குவோம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், நாமக்கல் கவிஞரின் தேசபக்தி மிகுந்த பேச்சுக்கள் மூலம் பல இளைஞர்களை தேச தொண்டர்களாக மாற்றி இந்திய விடுதலை போராட்டத்திற்கு வித்திட்டவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். ஆங்கிலேய அரசின் தடை உத்தரவையும் மீறி கூட்டங்களில் உரையாற்றியதால் சிறை தண்டனையையும் கொடுமைகளையும் அனுபவித்தவர் ராமலிங்கம் பிள்ளை என்று நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பாக தீபாவளியை கொண்டாட வேண்டும் என பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து பொது சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தீபாவளி பண்டிகையின் போது பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய பல்வேறு வழிமுறைகள் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பட்டாசுகள் வெடிக்கும் போது குழந்தைகளின் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் அளிப்பது அவசியம் என்றும், திறந்த வெளியில் பட்டாசுகள் வெடிக்க வேண்டும், மேலும் சுவாச பிரச்சனை உடையவர்கள் பொதுவெளியில் வருவதை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையின் போது தீ விபத்துக்களால் காயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உட்பட அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் தீக்காய சிகிச்சை அளிப்பதற்கான அத்தியாவசிய மருந்துகள் இருப்பதை சுகாதார அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநில அவசரகால செயல்பாட்டு மையம் 9444340496 மற்றும் 8754448477 ஆகியவற்றில் தகவல் அளிப்பது அவசியம். அத்துடன் அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களில் டாக்டர்கள் அழைத்தவுடன் பணிக்கு வரும் வகையில் அருகில் இருக்க வேண்டும். அதேபோல 424 வட்டார ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் 24 மணி நேரமும் டாக்டர்கள் பணியில் இருக்க வேண்டும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.